கரும்பு இருக்கிறதே என்று யாராவது இங்கு சுவை பார்க்க நெருங்கினால் அவர்களை திரும்ப முடியாத இடத்திற்கு நான் அனுப்பிவிடுவேன் என்பது இங்கிருக்கும் ஒவ்வொருவருக்கும் நன்றாக தெரியும். நீங்கள் பயமின்றி உறங்கலாம். பாளையாட்ட யாருமே இங்கு வரமாட்டார்கள்.
ஒரு பெண் காணவில்லை என்றால் அவள் ஓடி போனவள், ஏன் யாரோடு ஒதுங்கி போனவள் என்று நான் கூசாமல் சொல்லும் உங்கள் மக்கள் கூட்டத்தில் இது பழகியவற்றை தானே.
அதற்காக எங்கள் திட்டத்தில் மண்ணை அள்ளி போட சொல்கிறாயா?
ஒரு பெண்ணிடமா வேடிக்கை காட்டுகிறீர்கள்?
சந்திரமா, சற்று பொறுமையாக இரு. தாரா சொல்வதிலும் நியாயம் இருக்கிறது. ஒரு பெண்ணுக்கு தீராப்பழி ஏற்படுத்துவதன் மூலம் நம் மன்னருக்கு விடுதலை கிடைக்கும் என்றால் அந்த விடுதலை நமக்கு தேவையில்லை.
தலைவரே, இதற்கெல்லாம் மனம் தளரலாமா? நேற்றிரவு வேங்க நாட்டு மன்னன் வீரநாயக்கன் தங்கியிருந்த இடத்தை தாக்கி அவன் தங்கியை தூக்கி கொண்டு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
தோழா, நாம் நினைத்தபடி எல்லாம் நடப்பதில்லை. ஒரு பெண்ணை வைத்து நமது திட்டத்தை செயல்படுத்தி நாம் அதனால் அவளுக்கு ஏற்படும் பாதங்களை கவனிக்க மறந்துவிட்டோம். தோழா, தாரா, இப்பொழுதே உங்களை அரண்மனைக்கு அனுப்பி வைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. உங்கள் நல்ல குணத்தை புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு ஏதேதோ பேசிவிட்டேன். இதை பாருங்க, அரண்மனைக்கு சென்றவுடன் உங்கள் மன்னரை எப்படியாவது விடுவிக்க நான் ஏற்பாடு செய்கின்றேன். வருகிறேன்.
உங்கள் வேண்டுகோள் மறுக்கப்பட்டால்
உங்களோடு உங்கள் மன்னரை காப்பாற்ற என் உதவி ஏதாவது தேவைப்பட்டால் அதற்கு உதவி செய்யவும் நான் தயாராக. என்னை நம்பலாம்.
சரி, நல்லது, நீங்கள் புறப்படலாம்.
நான் புறப்படுகிறேன்.
சந்திரமா, வழக்கப்படி இவர்களை சென்று அழைத்து விட்டு வா.
உத்தரவு தலைவரே.
உன்னை சேர்ந்த கூட்டத்தார் எங்கே பதுங்கி இருக்கிறார்கள் என்பதை மரியாதையுடன் சொல்லிவிடு.
எனக்கு தெரியாத ஒன்றை கூறும்படி என்னை வதைக்கிறாய். நீ கொடுக்க இருக்கும் இந்த சவுக்கின் ஒவ்வொரு அடிகளும் என் உடலுக்கு வேதனையை தந்தாலும் இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டு விடுதலைக்காக வேண்டி என் கூட்டம் செயல்படுகிறது என்பதை கேட்கும் பொழுது என் மனது மிக்க மகிழ்ச்சி தான் அடைகிறது.
என்ன சொன்னாய்? உருவாகி இருப்பது உளுத்தலைகளின் கூட்டமடா, பெண்ணை கடத்தும் பேடிகள். அவர்களாவது எங்கள் ஆட்சியை கலைப்பதாவது. அவர்களின் மறைவிடத்தை சொல்ல போகிறாயா இல்லையா?
நிறுத்துங்கள் மாமா. அண்ணா.
தாராவா தப்பி வந்தாயா தாரா?
இல்லை அண்ணா, அவர்களாகத்தான் என்னை அனுப்பி வைத்தார்கள்.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறதே.
அண்ணா, என்னை விடுதலை செய்தார். இதோ அரசரையும் விடுவிக்க வேண்டும் என்று என்னிடம் வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு நானும் சம்மதம் தெரிவித்து வந்துவிட்டேன்.
வாக்கு கொடுத்து விட்டாயா?
ஆமா
அப்படி என்றால் அதை நிறைவேற்றத்தான் வேண்டும்.
வேந்தே, தாராதான் அறியாமல் பேசுகிறாள் என்றால் தாங்களும் அதற்கு தலையாட்டுகிறீர்கள். நன்றி காட்ட வேண்டும் என்றால் பொன் பொருள்களை அள்ளி வீசி எறிவதை விட்டுவிட்டு ஆர்ப்பரித்து வரும் பல்லவ நாட்டு படையோடு அஞ்சாது மோதி ஆயிரம் ஆயிரம் வீரர்களை பலி கொடுத்து நான் இந்த ராஜசிம்மனை கைது செய்திருக்கிறேன் என்பதை தாங்கள் மறந்து விட்டீர்களா? அது மட்டுமல்ல, சீறி வரும் வேலுக்கும் வாளுக்கும் தன் மார்பை திறந்து காட்டி வேங்கி நாடு வாழ்க வாழ்க என வீர முழக்கமிட்டு உயிர் துறந்த தியாக மறவர்களுக்கு நாம் காட்டும் மரியாதை இதுதானா வேந்தே? சொல்லுங்கள் வேந்தே, சொல்லுங்கள்.
தாரா வாக்கு கொடுத்து விட்டாலுமே.
யாரை கேட்டு கொடுத்தா? என்னை கேட்டா அல்லது உங்களை கேட்டு வாக்கு கொடுத்தாளா?
ஆமா, அவரை விடுதலை செய்ய முடியுமா முடியாதா?
நிச்சயமாக முடியாது.
நான் ஆணையிட்டால்
அதையும் மீற வேண்டிய நிலைகள் எனக்கு ஏற்படும் தாரா. நான் தளபதி மட்டுமல்ல, உனது அத்தை மகன். உங்களது சுக துக்கங்களில் எனக்கும் பங்கிருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். வேந்தே, தாராவை அழைத்து செல்லுங்கள்.
ரஞ்சனா,
ஓ, தாங்களா? என்னுடைய மாளிகை தோட்டத்திற்கு தாங்கள்
தேனிருக்கும் திசையை நோக்கி தானே வண்டு தாவி வரும்.
வந்த விஷயம் என்னவோ?
நான் திட்டமிட்டபடி இந்த நாட்டை கைப்பற்றி விட்டோம். இனி உன் மகனுக்கு மணிமகுடம் சூட்ட வேண்டியதான் பாக்கியம். இன்று நல்ல நாள், அதுவும் 60 நாளிகையும் 1000த்தில் ஒருவாகும் பாக்கியத்தை இந்த அடியனுக்கு நீ அருள வேண்டும். ஆனந்த அலைகளின் மீது விடியும் வரை நான் புரள வேண்டும்.
முதலில் என் மகன மணி சுட்டும் விழா நடக்கட்டும். பிறகு தங்கள் ஆசை தன்னாகவே நடக்கும்.
ரஞ்சனா, வேங்கி மன்னன் எட்டி பறிக்கும் முன்பே இந்த கனியை நான் தட்டிவிட ஆசைப்படுகிறேன்.
சுவைக்கப்பட்ட வெள்ளம் தானே நான்? இதில் வேறு போட்டியா?
அடிபட்டு கொண்டே இருந்தால் கோபுரமும் குட்டிச்சவராகிவிடுமே ரஞ்சனா. இடிபட்டு கொண்டிருந்தால் கோபுரமும் குட்டிச்சவராகிவிடுமே ரஞ்சனா. செங்கருமை சாறு இருக்கும் போதே சுவைத்து விடுவதுதானே புத்திசாலிதனம். அதை விட்டு விட்டு கண்டவர்கள் எல்லாம் கதறி குளித்து போட்ட சக்கை வைத்து என்ன செய்வதாம்?
அழகு இருக்கும் வரைதான் ஆண்கள் வட்டமிடுவார்கள் என்பதை நன்றாக உணர்ந்தவர் நான். நீங்கள் நிம்மதியாக போய் உறங்குங்கள்.
பஞ்ச பரதேசியை விட என் நிலைமை படு மோசமாக இருக்கிறது. கொஞ்சம் இரக்கம் காட்டு ரஞ்சனா.
ஏதேது கொஞ்சி விளையாடும் நேரம் இதுவல்ல. தயவு செய்து நீங்கள் செல்லுங்கள். நேரத்தை தயவு செய்து வீணாக்காதீர்கள்.
வார்த்தையை நீடிக்காமல் நான் சொன்ன போதே சரி என்று சொல்லியிருந்தால் நான் வந்த நோக்கம் நிறைவேறி இங்கிருந்து எப்பொழுதே திரும்பி இருப்பேன்.
ஏதேது இன்னும் சிறிது நேரம் நான் இங்கிருந்தால் என்னை தூக்கிச் சென்று விடுவீர்கள் போல இருக்கிறதே.
நில்கண்ணே, ஒரு வேண்டுகோள்.
என்னது?
ஆசை நேர அனைத்து மகிழ உன்னிடம் அனுமதி கிடைக்குமா?
<laughs> உங்கள் விருப்பம் அதுவானால், உங்கள் இன்பம் அதில் தனியுமானால் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை.
ஆகட்டும்.
கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இந்த காவிய கலையே ஓவியமே. கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இந்த காவிய கலையே ஓவியமே.
கனி போல சுவை தரும் மாமணியன் பாடிடும் பூங்குயிலே. கனி போல சுவை தரும் மாமணியன் பாடிடும் பூங்குயிலே. இன்ப காவிய கலையே ஓவியமே.
கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இந்த காவிய கலையே ஓவியமே.
நீலவானம் இல்லாத ஊரே இல்லை, மழையின்றி பயிரின்றி ஏதும் இல்லை. அன்பே உனையன்றி வாழ்வே இல்லை, அன்பே இது உண்மையே.
காவிய கலையே ஓவியமே.
கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இந்த காவிய கலையே ஓவியமே. எங்கும் எங்கும் விளையாடி அலை போல உறவாடி, அங்கும் இங்கும் விளையாடி அலை போல உறவாடி, ஆனந்த காருண்யம் நானே. உள்ளத்தின் ஆசையே உன்னை உன்னை தேடுதே, உன்னை உன்னை தேடுதே.
கொஞ்சி பேசும் கிளியே நல் இன்பம் தரும் ஜோதியே மானே. கொஞ்சி பேசும் கிளியே நல் இன்பம் தரும் ஜோதியே மானே மலரினும் மெல்லியது காதலே. கொஞ்சி பேசும் கிளியே நல் இன்பம் தரும் ஜோதியே மானே மலரினும் மெல்லியது காதலே.
மகிழ்வும் நானே,
முதுமை வாழ்விலே
மகிழ்வும் நானே.
முதுமை வாழ்விலே காவிய கலையே ஓவியமே. கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே.
ரஞ்சனா, ஓடி களைத்த கோடம்தான் தாகம் அதிகமாக இருக்கும். தடாகம் கண்டால் அது தாவி தாவித்தானே குதிக்கும்.
அப்படியா? இப்பொழுது தங்களுக்கு ஆசை தீர்ந்திருக்கும் என்று நினைக்கிறேன். புறப்படுங்கள், நானும் வருகிறேன்.
அடி பாவி, திருப்தி தானே என்று சொல்லிவிட்டு போகிறாளே. மண்ணையும் பொன்னையும் பெண்ணையும் பொறுத்தவரை இந்த உலகில் எவன் திருப்தி அடைந்திருக்கிறான்? சே, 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 சே. இன்று நான் புறப்பட்ட வேலையே சரியில்லை.
ரஞ்சனா தேவி,
ஓ இளவரசியாரா, வர வேண்டும் வர வேண்டும். ஆசனத்தில் அமர்வுதானே?
பரவாயில்லை. உங்கள் அன்னையர் இல்லையா?
என் முடிசூட்டு விழாவை பற்றி ஆலோசிப்பதற்காகத்தான் உன் அண்ணாவை காண சென்றிருக்கிறார்.
சரி, அவர்கள் வந்த பின்பு பிறகு வருகிறேன்.
நில்லுங்கள். வந்த விஷயம் என்ன என்பது என்னிடம் சொல்லாமல் செல்கிறீர்கள்?
மன்னிக்க வேண்டும், இது மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. வருகிறேன்.
நில்லுங்கள். உங்களுக்கு வேண்டியவன் தானே, அதிலும் ஒரு விதத்தில் உறவுகளை வாய்ப்பை பெற்றவன் தானே.
கையை எடுங்க.
தொட்டதை எதையும் விட்டது கிடையாது தாரா.
வீணாக என் கோபத்தை ஊட்டி நீங்கள் ஆபத்தை தேடிக்கொள்ள வேண்டாம்.
ஆபத்தா? அது வீண் கற்பனை. குங்குமம் நிறம் காட்டும் பூவாய் செவ்வாய், கோலத்தில் நிலா முகம், குத்து விளக்கு சுடர் காட்டும் ஒளி விழிகள், பளிங்கு கல் எடுத்து குத்தி செதுக்கிய சிலை வடிவே என் எழில் ஓவியமே. வழியே வந்து ஒரு ஆடவன் தொடுகிறான் என்றால் அதை நீ வரவேற்கத்தான் வேண்டும், மறுப்பது நியாயமல்ல. ஏனென்றால் நீ மட்டும் இந்த முல்லை, நீ ஒரு பருவக்குமாரி தாரா, பருவக்குமாரி.
போதும், நிறுத்து. நான் ஒன்றும் சண்டை சரக்கல்ல. உன் சாக்கடை பேச்சை இத்தோடு நிறுத்திக்கொள்.
என்னடி ஏகமான வசனத்தில் பேச ஆரம்பித்து விட்டாய்? நான் யார் என்பதை நினைத்துக் கொண்டாய். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்.
நீ யாராக இருந்தால் எனக்கு என்ன? ஆனால் ஒன்று, என் அண்ணனுக்கு அடிமை நீ, மறக்காது.
இந்த உடையோடு நான் என்னை காண வேண்டும் என்று நினைத்தால் எனக்கு கொஞ்சம் இன்பமாக இருக்க வேண்டும், உனக்கும் கொஞ்சம் புத்துணர்ச்சி ஏற்படும்.
உன்னுடைய எண்ணம் நிச்சயமாக நிறைவேறாது.
தாரா, மயிலே மயிலே என்றால் இறகு போடாது, அதை அடித்தால் தான் தானாகவே இருக்கும். அதுபோல்தான் உன்னையும்.
விட்டு விட அந்த பெண்ணை.
குடியாரனாயே தேவசிவம், இங்கே எதுக்கடா வந்தாய்?
எனக்கு முன்னே பிறந்த விட்ட காரணத்தால் நீ எதை செய்து கொண்டிருந்தாலும் அதை நான் பார்த்து கொண்டே இருப்பேன் நினைக்கிறாயா?
தேவசிவம், உளறிக் கொண்டிருந்தால் உதவிதான் கிடைக்கும்.
சக்தி சிம்மா சிங்கமே எதிரில் வந்தாலும் அதை சுக்குநூறாக்கி எறியும் சிந்தியுடன் தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். என்னிடமாய் சீருகிறாய்?
தேவசிம்மா, குடிகார நாயே, உன் கைகளுக்கு கூட இவ்வளவு ஒளிமை இருக்கிறதா? இதை நான் மறக்கவே மாட்டேன்.
இன்னுமா இங்கு நிற்கிறாய்?
தேவசிம்மரே, தக்க சமயத்தில் வந்து என்னை காப்பாற்றினீர்கள். மிக்க நன்றி.
இங்கு நடந்த நிகழ்ச்சியை உங்கள் அன்னையிடம் கூறிவிடாதீர்கள். அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் இளவரசியாரே.
கண்டிப்பா. நீங்கள் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும்?
என்னென்றாலும் சக்தி சிம்மன் என்னுடைய தமையன்.
குடிகார நாயே என்று ஏசினாரே, அவரையா உங்கள் தமையன் என்று கூறுகிறீர்கள்?
சத்தியசிவன் சொன்னதில் நான் குடியாரந்தான். எனக்கு தாய், தந்தை, சொந்த பந்தம் எல்லாமே அந்த மது ஒன்றுதான். இளவரசி, நான் ஒரு அனாதை. இந்த மாளிகையில் எழுந்து கொண்டிருக்கும் மண்புழு தான் நான். நானும் ஒரு மனிதன் என்று சொல்லிக்கொள்ள எனக்கே வெக்கமாக இருக்கிறது. இளவரசி, எனக்கு நண்பரே கிடையாது என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன்.
ஏ, இன்று முதல் உங்களை அதாவது நாம் இருவரும் நண்பர்களாக பழகுவோம் என்று சொல்கிறேன். உங்களுக்கு எந்த ஆட்சேபனும் இல்லையே?
இளவரசி, நீங்கள்
அதாவது இவ்வளவு நேரம் பேசியும் என்னை நீங்கள் இன்னும் வாருங்கள் என்று அழைக்கிறீர்களே, பொறுமையில் நீ என்று என்னை பெயர் சொல்லியே அழைக்கலாமே.
மிக்க மகிழ்ச்சி தாரா. என் வாழ்க்கையிலேயே இன்றுதான் பொன்னால். நண்பா என்று அழைக்க ஒரு நண்பர் இல்லை என்றாலும் பேச்சு துணைக்காவது ஒரு தோழி கிடைத்தாலே
மிக்க மகிழ்ச்சி. அரண்மனைக்கு செல்ல எனக்கு நேரமாகிவிட்டது. என் அண்ணா காத்துக் கொண்டிருப்பார்.
மிக்க மகிழ்ச்சி.
வருகிறேன்.
சின்னஞ்சிறு சிட்டு எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன் வண்டே, கிட்ட வா பொன் வண்டே. சின்னஞ்சிறு சிட்டு எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன் வண்டே, கிட்ட வா பொன் வண்டே.
கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, ஏ கோமாளி ராஜா, கெஞ்சி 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 வந்து செய்யாதே ராஜா, நீ செய்யாதே ராஜா. கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, ஏ கோமாளி ராஜா, கொஞ்சி கெஞ்சி கிட்டே வந்து செய்யாதே ராஜா, நீ செய்யாதே ராஜா.
தட்டானே என் தொல்லை தௌலத் உன்னை ஏக பார்க்கலே, நான் உன்னை ஏக பார்க்கலே.
தட்டாதே தொல்லை தௌலத்துன்னை ஏக்க பார்க்கல, நான் உன்னை ஏக்க பார்க்கல. சின்னஞ்சீரு சிட்டு கொஞ்சம் கிட்ட வாயண்டி, நீ கிட்ட வாயண்டி, சீமான் எந்த நெஞ்சை தொட்டு ஆ பாரேண்டி, தொட்டு ஆ பாரேண்டி. நல்லாலே எந்த மேலே சந்தேக நீ கொள்வது, வீண் சந்தேகம் நீ கொள்வது. நல்லா இல்லை எந்த மேலே சந்தேகம் நீ கொள்வது, வீண் சந்தேகம் நீ கொள்வது. அல்லா மேலே ஆணை உன்னை நிற்க செய்வது. கற்கண்டே என் தீனா கற்கண்டே, என்று ஆடிக்கொண்டு வா பொன் வந்தே, கிட்ட வா பொன் வந்தே. சின்னஞ்சிறு சிட்டு எந்த சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, கொஞ்சம் கொஞ்சம் ஆடி வந்து வா பொன் வந்தே, கிட்ட வா பொன் வந்தே.
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, ஏ கோமாளி ராஜா, கெஞ்சி கெஞ்சி கிட்டே வந்து செய்யாதே ராஜா, நீ செய்யாதே ராஜா.
என்ன சாமி தலகாணி தலை தெறிக்க பறக்குது, ஏதாவது கெட்ட கனவு கண்டீங்களா?
ஏண்டா மடையா, ஒன்ன பார்த்தாலே போறாதா, கெட்ட கனவு வேற காணணுமா?
எனக்கு என்ன சாமி, என் முகத்துல முழிச்சாலும் இன்னும் அறிமுகத்துல முழிச்சாலும் ஒண்ணுதானே.
சார் அதெல்லாம் கிடக்கட்டா. ஏண்டா பொழுது விடிஞ்சாச்சா?
கோழி கொக்கர கோடு குருவி ரொம்ப நேரம் ஆச்சு. இப்ப வெயில் அப்படியே சுள்ளுன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஏண்டா வந்து ஆபீஸ்க்கு, ஏண்டா நீயே கோழி மாதிரி தானே இருக்கிற? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற?
நானும் இப்பதான் அப்படியே பச்சை கூட படுத்துருந்து வரேன்.
அதே ஒரு பொம்மநாட்டி படுத்துருக்க இடத்துல போய் படுக்கலாமாடா அயோக்கியா? ஏய், உனக்கு எவ்வளவு தைரியமா இருக்கு?
ஏன் சாமி சும்மா கத்துறீங்க? ஏதோ நாங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒத்து போயிட்டோம், அதுக்கே சும்மா அழட்டிக்கிறீங்க. எங்களுக்குன்னு என்ன ஆளுக்கு ஒரு அரண்மனையா கட்டி வச்சிருக்கிறீங்க, அதுல போய் தனித்தனியா படுத்துக்கிறதுக்கு. இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க?
அதுக்காக நீ ஒரு பொம்மநாட்டி படுத்துக்கிட்டாலும் போய் படுக்க மாடா? ஏன் வெளியே படுத்தா கொஞ்சம் போயிருவேன்.
நான் என்ன நாயா வெளியில படுக்க? இந்த மாசி மாச பணியில படுத்தா காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும், சன்னி வரும்.
காய்ச்சல் வரட்டும், சளி வரட்டும், சளி பிடிக்கட்டும், அதோட பிராணனை போகட்டும். எனக்கு இருந்த இடைஞ்சல் நீங்க அடிச்சு நானும் நிம்மதியா இருந்துருவேன்.
என்ன பார்த்தா அந்த யம தர்மங்கள பயந்து போறான், அது உனக்கு தெரியுமில்ல?
இவரு பெரிய இவரு போடா, உடம்பு பார்த்து ஆடி போனாக்கு. ஏய் போடா, போய் கிணத்துல தண்ணி எடுத்து ஊத்த, நான் ஸ்நானம் பண்ணோம்.
என்ன சாமி நீங்க என்னைக்கு பார்த்தாலும் இந்த கிணத்துலயே குளிச்சுக்கிறீங்க? தோ அங்க தெரியுத நம்ம ஊர தோரி பழத்துல ஒரு நாளா குளிச்சுக்கிறீங்களா? அங்க உங்களை விட எவ்வளவு பெரிய உருவமெல்லாம் வந்து குளிச்சுட்டு போதா, அது உங்களுக்கு தெரியுமில்ல?
ஏய் ஐயோ பையனா, என்ன எரும மாடு நினைச்சாடா? போடா, போய் வேலையை பாடுறா, போடா போடா.
நான் இப்பவே போறேன்.
ஓ, இவனை வச்சுக்கிட்டு பெரிய ரோலா, இவனை முத அனுப்பிச்சிட்டு தான் மறுவேலை. ஆஹா பச்சை பச்சை
சாமி சாமி, இதுக்கே கொஞ்சம் அதிக நேரம் தூங்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
வந்துட்டியா பச்சை? நான் ராத்திரி நீ சரியா தூங்கலையா?
அது ஏன் கேக்குற, என் மச்சான் சும்மாவா இருக்குது, அதாலதான் எனக்கு பெரிய தொல்லையா இருக்கு.
என்னடி செஞ்சா உள்ளத சொல்லிடு.
தூங்க விடாம சும்மா போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. வேணா வேணானாலும் விடவே மாட்டேங்கிறாரு. நான் என்னையா பண்ணட்டும்?
போட்டுக்கிட்டே இருக்கிறானா?
ஆமா,
ஏண்டியா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா?
இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு?
அடியே அடியே, விடி வரல உட்காந்து என்னடி செஞ்சுக்கிட்டு இருந்த?
ஏன் சாமி இப்படி கோச்சுக்கிற? அவரு அதான் ராமாயணம்ல அது சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு.
ராமாயணமா?
ராமாயணம் மகாபாரதம் அதெல்லாம் இருக்குல்ல, அதுனா.